السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربي زدني علما وارزقني فهما. ربي يسر ولا تعسر وتمم بالخير. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் திருப்பெயரை கொண்டு ஆரம்பம் செய்கிறேன். உயிரினும் உயிரான உயிரினும் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீதும் ஏனைய சஹாபாக்கள், குறிப்பாக இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய நம் அனைவர்களின் மீதும் அவனுடைய உற்சாக கருணையும் ஈடேற்றமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியத்திற்கும் பெரும் மதிப்பிற்கும் உரித்தான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெரியோர்களே, சகோதரர்களே, நாம் எல்லோருமே இந்த இந்திய திருநாட்டினுடைய நம்முடைய நாட்டினுடைய எழுபத்தி எட்டாவது சுதந்திர தினத்தை மகிழ்ச்சியோடு கொண்டாடிக் கொண்டிருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். பொதுவாகவே சுதந்திர தினத்தை எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னாலே நம் அனைவருக்கும் ஞாபகம் வரக்கூடிய ஒரு விஷயம், நமக்கெல்லாம் முன்னால் வாழ்ந்த எத்தனையோ மக்கள், எத்தனையோ மன்னர்கள், பெரியோர்கள் பலவிதமான துன்பங்களை அடைந்து தங்களுடைய வீடு வாசல்களை, தங்களுடைய பிள்ளைகளை எல்லாம் இழந்து இந்த நாட்டு இந்த நாடும் இந்த நாட்டில் இருக்கக்கூடிய மக்களும் எப்படியாவது சுதந்திரமாக வாழ வேண்டும் என்பதாக பலவிதமான துன்பங்களை, பலவிதமான சோதனைகளை எல்லாம் ஈடுபட்டு இந்த சுதந்திரத்தை வாங்கி தந்தார்கள் என்ற விஷயம் நம் அனைவருக்குமே ஞாபகத்தில் வரும். பொதுவாகவே இந்த சுதந்திரத்தை பற்றி பேச வேண்டும் என்று சொன்னால், சுதந்திரத்தினுடைய வரலாற்றை பற்றி பேச வேண்டும் என்று சொன்னால் அது மணிக்கணக்காக அல்ல, பல நாட்கணக்காக பேசிக்கொண்டே இருக்கலாம். அவ்வளவு பெரிய வரலாறு தான் சுதந்திரத்தினுடைய வரலாறு. இந்த சுதந்திரத்தினுடைய வரலாற்றிற்கு உள்ளாக நாம் பார்த்தோம் என்று சொன்னால் பலவிதமான தியாகங்கள், பலவிதமான கஷ்டங்கள், பல பெரியவர்கள் அனுபவித்த கஷ்டங்கள் எல்லாம் இந்த வரலாற்றிற்கு உள்ளாக உயர்ந்திருக்கிறது. எனவே அந்த ஒட்டுமொத்த வரலாற்றினுடைய ஒரு சுருக்கமாக இன்ஷா அல்லாஹ் நாம் பார்ப்போம். பொதுவாகவே அல்லாஹ் தஆலா தன்னுடைய திருமறையிலே கூறுவது போல, லக்கத் கான ஃபீ கஸஸிஹிம் இப்ரத்துல் லிஉலில் அல்பாப். முன்னால் வாழ்ந்த மக்களினுடைய வாழ்க்கை வரலாறுகளிலே உங்களுக்கு பல படிப்பினைகள் இருக்கிறது என்பதாக அல்லாஹ் தஆலா கூறி காட்டுவான். எனவே அதே போல நாம் இருக்கக்கூடிய நாட்டிலே வாழ்ந்த நம்முடைய முன்னோர்கள் இந்த சுதந்திரத்திற்காக எந்தெந்த விதமெல்லாம் கஷ்டங்களை அனுபவித்தார்கள் என்ற ஒரு விஷயத்தை நாம் சற்று சிந்தித்து பார்த்தோம் என்றால் நாம் இன்றைக்கு எப்படி இருக்க வேண்டும் என்ற பலவிதமான படிப்பினைகள் அவர்களுக்கு மத்தியில் இருந்து கொண்டிருக்கிறது. பொதுவாகவே நாம் வாழக்கூடிய இந்த இந்தியாவை எடுத்துக்கொண்டோம் என்றால் இன்றைக்கு எப்படி பல மாவட்டங்கள் சேர்ந்து ஒரு மாநிலமாக, பல மாநிலங்கள் சேர்ந்து ஒரு நாடாக இருக்கிறதோ அதே போல ஆரம்ப கட்டத்தில் இந்தியா கிடையாது. ஏனென்றால் அன்றைய காலத்திலெல்லாம் சுதந்திரத்திற்கு முன்பதாக வரை இந்த இந்திய நாட்டை எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் முழுக்க முழுக்க மன்னர்களால் ஆட்சி செய்யப்பட்ட நாடுதான் இந்திய நாடு. ஆனால் பெயர் இந்தியா கிடையாது. இன்னைக்கு எப்படி இந்திய நாடு என்று ஒட்டுமொத்தமாக அழைக்கிறோமோ அதுபோன்று அன்றைக்கு அல்ல. ஒவ்வொரு பகுதியிலும் ஒவ்வொரு மன்னர்கள் ஆட்சி செய்து வந்தார்கள். நம்முடைய தமிழ்நாட்டை எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் கூட சேர மன்னர்கள், சோழ மன்னன், பாண்டிய மன்னன், இப்படி பலவிதமான மன்னர்கள் தமிழ்நாட்டில் இருந்து கொண்டு தங்களுக்கு கீழாக இருக்கக்கூடிய மக்களை ஆண்டு வந்தார்கள். ஆனா என்னதான் மன்னராட்சியாக இருந்தாலும் அந்த மன்னர்கள் எல்லாம் தாங்கள் இருக்கக்கூடிய இடத்தை பாதுகாப்பாகவும், தங்களுடைய மக்களை பாதுகாப்பாகவும், தங்களுடைய எல்லைகளை பாதுகாப்பாகவும், தாங்கள் வாழக்கூடிய பகுதியில் இருக்கக்கூடிய இயற்கை வளங்களை செழிப்பாகவும் வைப்பதில் அவ்வளவு அழகாக இருந்தார்கள். எனவே இந்த காலகட்டத்திலே தான் நம்முடைய அழகான நாட்டிலே பலவிதமான குழப்பங்கள் ஏற்பட்டுக் கொண்டிருக்கிறது. ஐந்து நாடுகளில் இருக்கக்கூடிய ஆங்கிலேயர்கள், ஐந்து நாட்டில் இருக்கக்கூடிய ஆங்கிலேயர்கள் இந்தியாவிற்கு வருகிறார்கள். அவர்கள் வருவதனுடைய நோக்கமே இந்தியாவை கைப்பற்ற வேண்டும் என்ற நோக்கத்தோடு அல்ல. மாறாக இந்த இந்திய நாட்டை எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் உலக நாடுகளை பார்க்கும் பொழுது செல்வ செழிப்பிலே உயர்ந்த நாடுதான் இந்திய நாடு. இந்த இந்திய நாட்டிலே எல்லா விதமான வளங்களும் இருந்தது. நீர் வளமாக இருக்கட்டும், இயற்கையாக இருக்கட்டும், எல்லா விதமான வளங்களும் நிறைந்த நாடுதான் நம்முடைய நாடு. எனவே வணிக நோக்கத்திற்காக வந்த அந்த ஆங்கிலேயர்கள் இவ்வளவு வளங்கள் இருக்கக்கூடிய இந்த நாட்டை எப்படியாவது நாம் கைப்பற்ற வேண்டும் என்ற எண்ணம் அவர்களுடைய மனதிலே தோன்றுகிறது. அதன் அடிப்படையிலே ஒவ்வொரு நாட்டுக்காரர்களும் ஒவ்வொரு இடத்தை தங்களுடைய வணிக மையங்களாக ஆக்கிக் கொண்டார்கள்.
உதாரணமாக சொல்ல வேண்டும் என்றால், பிரெஞ்சு நாடு என்ற ஒரு நாடு இருக்கிறது. அந்த நாட்டில் இருக்கக்கூடிய அந்த ஆங்கிலேயர்கள் ஆயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி எட்டாவது ஆண்டு குஜராத்தில் இருக்கக்கூடிய சூரத் என்ற ஊரிலே தங்களுடைய வணிக மையங்களை அங்கு நிறுவுகிறார்கள்.
வச்சுக்கோங்க, அந்த எட்டு பேரும்.
வணிகம் செய்வதற்காக, வியாபாரம் செய்வதற்காக தங்களுடைய வணிகத்தை அங்கு நிறுவுகிறார்கள். ஆயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு பார்த்தோம் என்று சொன்னால் ஆந்திர பிரதேசத்தில் இருக்கக்கூடிய மசூலிப்பட்டினம் என்ற ஊரிலே தங்களுடைய வணிகத்தை தொடங்குகிறார்கள். அதே போல ஆயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி மூன்றாம் ஆண்டு பார்த்தோம் என்று சொன்னால் நம்முடைய ஊருக்கு அருகில் இருக்கக்கூடிய பாண்டிச்சேரியிலே தங்களுடைய வணிக நிலையங்களை ஆரம்பிக்கிறார்கள். இதுவெல்லாம் எதற்காக? வியாபாரம் செய்வதற்காக. இந்த நாட்டிலே எந்தெந்த விதம் பொருட்கள் எல்லாம் கிடைக்கிறதோ, பலவிதமான பொருட்கள் இந்தியாவிலே கிடைக்கிறது. அதை கொண்டு தங்களுடைய நாட்டிலே வியாபாரம் செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தோடு ஆரம்பிக்கிறார்கள். ஆனால் அந்த நோக்கம் வேறு விதமாக திரும்புகிறது. ஒரு கட்டத்திலே பார்த்தோம் என்றால் எங்கெங்கெல்லாம் அவர்கள் வணிக மையங்கள் ஆரம்பிக்கிறார்களோ அங்கு இருக்கக்கூடிய மக்களை சித்திரவதை செய்கிறார்கள். அங்கு இருக்கக்கூடிய மக்களை எல்லாம் தங்களுடைய கட்டுப்பாட்டிற்கு கீழாக கொண்டு வருகிறார்கள். இப்படியாக சென்று கொண்டே இருக்கிறது. இந்த ஐந்து நாடுகளில் இங்கிலாந்து என்று சொல்லக்கூடிய நாட்டில் இருக்கக்கூடிய பிரிட்டிஷ் ஆங்கிலேயர்கள் பொதுவாகவே அவர்கள் பொருளாதாரத்திலே உயர்ந்தவர்கள். எனவே இந்த ஆங்கிலேயர்கள், பிரிட்டிஷ் நாட்டைச் சேர்ந்த ஆங்கிலேயர்கள் மற்ற நாடுகளில் இருந்து வந்திருக்கக்கூடிய ஆங்கிலேயர்களை பலவிதமான குழப்பங்கள் எல்லாம் செய்து இந்த நாட்டை விட்டு துரத்தியவர்கள். அந்த நான்கு நாட்டுக்காரர்களும் ஆங்கிலேயர்களுடைய சூழ்ச்சி தாங்க முடியாமல் அவர்களாகவே தங்களுடைய வணிக தளங்களை விட்டு அவங்களுடைய நாட்டிற்கு சென்று விட்டார்கள். கடைசியாக இருந்தது பிரிட்டிஷ் என்று சொல்லக்கூடிய அந்த நாட்டில் இருக்கக்கூடிய ஆங்கிலேயர்கள் மட்டும்தான் தங்களுடைய பலவிதமான சூழ்ச்சிகளை செய்து இந்த நாட்டிலே இருந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நாட்டிலே இருந்ததோடு மட்டுமல்லாமல் அன்றைய காலத்திலே மன்னராக இருந்த சிராஜு தௌலா ஒரு மிகப்பெரிய ஒரு பேரரசர். அந்த அரசரிட்ட சட்டங்களை எல்லாம் மதிக்காமல் தங்களுக்கு தோன்றுகின்றபடி அவர்களுடைய மனசாட்சிப்படி இந்த நாட்டினுடைய சட்டத்தை மதிக்காமல் இந்த நாட்டிற்கு வரி செலுத்தாமல் அவர்கள் மனம் போன போக்கில் சென்று கொண்டிருந்தார்கள். சென்று கொண்டிருந்ததோடு மட்டுமல்லாமல் தாங்கள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும், தங்களுடைய பொருட்கள் எல்லாம் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்று கல்கத்தாவில் இருக்கக்கூடிய ஹூக்ளி என்ற நதிக்கரையிலே ஒரு கோட்டையை கட்டுகிறார்கள். அந்த கோட்டைக்கு உள்ளாக தங்களுடைய பொருட்களை எல்லாம் பாதுகாப்பாக வைப்பதற்கு இடங்களையும், யாரெல்லாம் அவர்களை அவர்களுக்கு எதிராக இருக்கிறார்களோ, இந்தியாவிலே யாரெல்லாம் அவர்களுக்கு எதிராக இருக்கிறார்களோ அவர்களை சிறையில் அடைப்பதற்கு சிறைச்சாலையையும் கட்டினார்கள்.
பலவிதமான கொடுமைகளை அந்த மக்களுக்கு செய்தார்கள். இதை அறிந்த அந்த நாட்டினுடைய மன்னர் சிராஜுத் தௌலா அவர்கள் ஒரு எச்சரிக்கை விடுக்கிறார்கள். இது போன்று எங்களுடைய நாட்டினுடைய மக்களை சித்திரவதை செய்தால் பலவிதமான துன்பங்களுக்கு ஆளாகுவீர்கள் என்று எச்சரிக்கை செய்தும் கூட அவர்கள் கேட்காமல் இருந்ததன் காரணமாக சிராஜு தௌலா அவர்கள் அந்த கோட்டையை சுற்றி முற்றுகையிட்டு விட்டார்கள். அந்த ஆங்கிலேயர்களால் எதுவும் செய்யவில்லை, எதுவும் செய்ய முடியவில்லை. உடனே அதற்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கப்பலின் மூலியமாக அந்த தளபதி, அந்த ஆங்கிலேயர்களுடைய ஜெனரல் என்று சொல்லக்கூடிய அந்த நபர் மாத்திரம் தப்பித்து ஓடிவிட்டார். தப்பித்து ஓடியதற்கு பிறகு மீண்டும் சிராஜு தௌலாவிடம் வந்து சமாதான ஒப்பந்தம் செய்கிறார்கள். இனி நாங்கள் யாரையும் தாக்க மாட்டோம், எந்த இந்தியர்களையும் நாங்கள் காயப்படுத்த மாட்டோம் என்று சமாதான ஒப்பந்தம் ஒரு பக்கம் செய்தாலும் இன்னொரு பக்கம் எப்படியாவது இந்த அரசை அழிக்க வேண்டும் என்று படைகளை திரட்டிக் கொண்டிருக்கிறார். இந்த விஷயம் அந்த அரசருடைய காதிற்கு வருகிறது. உடனே தன்னிடத்தில் இருக்கக்கூடிய பல ஆயிரக்கணக்கான குதிரை படைகளையும் பல ஆயிரக்கணக்கான காலாட்படைகளையும் கொண்டு தாக்குவதற்காக செல்கிறார்கள். அந்த ஆங்கிலேயர்கள் இருக்கக்கூடிய துறைமுகத்திற்கு தாக்குவதாக செல்கிறார்கள். ஆனால் ஆங்கிலேயர்களுடைய படையை பார்த்தோம் என்று சொன்னால் வெறும் மூவாயிரம் நபர்கள் மட்டும்தான். அந்த ஆங்கிலேயர்களுடைய பக்கம் வெறும் மூவாயிரம் நபர்கள் மட்டும்தான் இருக்கிறார்கள். ஆனால் இந்த இந்த பக்கம் பார்த்தோம் என்று சொன்னால் பல ஆயிரக்கணக்கான குதிரை படைகள், பல ஆயிரக்கணக்கான காலாட்படைகள் இருந்தும் சிராஜு தௌலாவால் ஆங்கிலேய படையை வெற்றி கொள்ள முடியவில்லை, தோற்றுவிட்டார்கள். காரணம் என்ன? இரண்டே இரண்டு காரணம் தான். ஒன்று துரோகம். அந்த மன்னர் கூடவே இருக்கக்கூடிய ஒரு நபர் அந்த ஆங்கிலேயர்களுக்கு சாதகமாக செய்த ஒரு செயலும், இன்னொன்று அந்த காலகட்டத்திலே பெய்த மழை. அந்த நேரத்திலே, போருடைய நேரத்திலே பெய்த மழையின் காரணமாக அந்த வீரர்களிடத்திலே இருக்கக்கூடிய எல்லா விதமான வெடிகுண்டுகளும் நனைந்து வெடிக்காமல் சென்று விட்டது. இந்த இரண்டு காரணமும் தான் அன்றைக்கு சிராஜு தௌலா அவர்கள் தோற்றதற்கு காரணமாக இருக்கிறது. அதற்கு அடுத்ததாக தென்னிந்தியாவில் இருக்கக்கூடிய மைசூருக்கு வருகிறார்கள். அந்த அரசரை கொன்றுவிட்டு அந்த நாட்டை வெற்றி அடைந்து அங்கே தங்களுடைய வணிக மையத்தை மையமாக வைத்து பிறகு அடுத்தடுத்த நாடுகளை கைப்பற்ற வேண்டும் என்று மைசூருக்கு வருகிறார்கள். அந்த மைசூரில் தான் ஷஹீத் திப்பு சுல்தான் அவர்கள் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட நான்கு விதமான போர்கள்.
இரண்டு போர்கள் பேரரசர் ஹைதர் அலியோடு நடக்கிறது, இரண்டு போர்கள் ஷஹீத் திப்பு சுல்தான் அவர்களோடு நடக்கிறது. இதிலே திப்பு சுல்தான் அவர்களோடு நடக்கக்கூடிய முதல் போரிலே பலவிதமான தாக்குதல்கள் எந்த அளவு என்று சொன்னால், இனி திப்பு சுல்தானை நாம் எதுவுமே செய்ய முடியாது, அவர்களிடத்தில் இருக்கக்கூடிய படையின் மூலமாக நம்மை அழித்து விடுவார் என்று அந்த ஆங்கிலேயர்கள் நினைத்தார்கள். அந்த அளவிற்கு திப்பு சுல்தான் அவர்கள் தன்னுடைய படையை கொண்டு தன்னுடைய கோட்டையை, தன்னுடைய நாட்டை கைப்பற்ற கூடாது என்று நினைத்து தடுத்துக் கொண்டிருந்தார்கள். ஆனால் துரோகம் இருக்கிறது, அதை விட ஒரு பெரிய விஷயம் எதுவும் கிடையாது. யாரெல்லாம் திப்பு சுல்தான் அவர்களுக்கு ஆதரவாக இருக்கிறார்களோ, எந்தெந்த மன்னர்கள் எல்லாம் திப்பு திப்பு சுல்தானுக்கு பின்னாடி இருக்கிறார்களோ அவர்களை எல்லாம் தன் பக்கமாக இழுத்துக் கொண்டார்கள். வரலாறு, நீங்க வரலாற்று கித்தாபிலே படித்து பார்த்தால் தெரியும், பெரும்பாலான மன்னர்கள் ஆங்கிலேயர்களுக்கு பின்னால், ஆங்கிலேயர்களுக்கு சாதகமாக வந்துவிட்டார்கள். இப்பொழுது இருப்பது திப்பு சுல்தான் மட்டும்தான், ஒரே ஒரு நபர். எனவே இதன் காரணமாக அந்த கோட்டையை தாக்குவதற்காக ஆங்கிலேயர்கள் ஒரு வழியாக வரும் பொழுது திப்பு சுல்தானினுடைய படை தளபதி, அந்த படை தளபதி பொதுவாகவே தளபதி ஒரு போர் என்று சொன்னால் அந்த போரினுடைய தளபதி இருக்கிறாரே, அந்த போரிற்கு தலைவரை போன்றவர். அந்த தளபதி என்ன சொல்கிறாரோ அதைத்தான் அந்த ஆயிரக்கணக்கான வீரர்கள் செய்வார்கள். ஒரு நபரை தாக்க வேண்டும் என்று சொன்னால் அந்த படை தளபதி சொன்னார் என்று சொன்னால் அதை அப்படியே அந்த ஆயிரக்கணக்கான நபர்களும் கேட்பார்கள். ஆனால் இங்கே நடந்தது என்ன தெரியுமா? அந்த படை தளபதியையும் அவர்கள் தன் பக்கமாக இழுத்துக் கொண்டார்கள் அந்த ஆங்கிலேயர்கள். எனவே கோட்டையை பார்த்தோம் என்று சொன்னால் ஒரு பக்கமாக அந்த ஆங்கில படை வந்து கொண்டிருக்கிறது, ஒரு பக்கம் திப்பு சுல்தான் அவர்களும் அவர்களுக்கு பின்னால் ஒரு படையும் இருந்து கொண்டிருக்கிறது, இன்னொரு பக்கம் அந்த தளபதியும் அவர்களுடைய படைகளும் இருந்து கொண்டிருக்கிறது. ஆனால் இந்த தளபதி என்ன செய்தார்? தனக்கு பின்னால் உள்ள படைகளை எல்லாம் வேறு விதமாக மாற்றிவிட்டார். எனவே மாற்றியதன் காரணமாக திப்பு சுல்தான் அவர்களுடைய படையில் பல வீரர்கள் குறைந்து அவர்களுடைய படையை ஆங்கிலேயர்கள் தாக்கி சின்னாபின்னமாக்கி ஒரு கட்டத்திலே அவர்களையும் தாக்கிவிட்டார்கள். திப்பு சுல்தான் அவர்களையும் தாக்கிவிட்டார்கள். சில நாட்கள் கழிகிறது, அவர்களும் வஃபாத்தாகிவிட்டார்கள். எனவே பொதுவாகவே இந்த இந்திய வரலாற்றை நாம் பார்த்தோம் என்று சொன்னால், இந்தியாவில் இருக்கக்கூடிய பல மன்னர்கள் தோற்றதற்கு காரணம் அவர்களிடம் இருந்த வீரம் காரணம் அல்ல, அல்லது அவர்களிடம் இருந்த கோழை காரணம் அல்ல, அவர்களிடம் இருந்த பலம் காரணம் அல்ல, அவர்களிடம் இருந்த படை காரணம் அல்ல. இந்த இந்தியாவிலே ஒரு அரசர் தோற்கடிக்கப்பட்டார் என்று சொன்னால் அதற்கு காரணம், பெரும்பாலான காரணம் துரோகமாக தான் இருக்கும்.
நான் ஒரு அரசனாக இருக்கிறேன் என்றால் இன்னொரு படையை எதிர்ப்பதற்கு என்னிடத்திலே படையும் இருக்கிறது, பலமும் இருக்கிறது. ஆனால் என்னோடு இருக்கக்கூடிய ஒரு நபர் எனக்கு எதிராக எனக்கு தெரியாமல் ஒரு துரோகத்தை அடைந்து விட்டார் என்று சொன்னால் கடைசியாக என்னுடைய படை தோல்வியெல்லாம் சென்று போய் முடியும். எனவே அப்படித்தான் இந்த இந்திய நாட்டில் இருக்கக்கூடிய மன்னர்கள் எல்லாம் துரோகம் என்று சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை எடுத்து அதன் மூலியமாக தோல்வி அடைந்தவர்கள். எனவே பெரும்பாலான பகுதியை கைப்பற்றிய அந்த ஆங்கிலேயர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த நாட்டில் இருக்கக்கூடிய மக்களை எல்லாம் கஷ்டப்படுத்துகிறார்கள். எந்த அளவு என்று சொன்னால் அவர்களுடைய நாட்டிலே தயாரித்த பல பொருட்களை விற்கக்கூடிய இடமாக இந்தியாவை ஆக்கிவிட்டு இந்த இந்தியாவிலே எந்தெந்த பொருட்கள் எல்லாம் ஏற்றுமதி செய்கிறார்களோ இந்த இந்தியாவில் இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாம் தாங்கள் விளைவித்த அந்த தாவரமாக இருக்கட்டும், அந்த பொருட்களாக இருக்கட்டும், எல்லா பொருட்களுக்கும் அவர்களுடைய நாட்டிலே அதை விற்க வேண்டும் என்று சொன்னால் பலவிதமான வரிகளை போட்டார்கள். தங்களுடைய நாட்டில் இருக்கக்கூடிய அந்த பொருட்களை இந்தியாவிலே வந்து விற்கக்கூடிய அந்த ஆங்கிலேயர்கள் இங்கு இருக்கக்கூடிய பொருட்களை அவர்களுடைய நாட்டிலே சென்று விற்க வேண்டும் என்றால் அதற்கு பலவிதமான வரிகளை ஏற்றி பலவிதமான கஷ்டங்களை அந்த மக்களுக்கு கொடுத்தார்கள். எனவே இந்த நேரத்தில் தான் இந்த இந்திய நாட்டில் இருக்கக்கூடிய வாலிபர்கள் எல்லாம் ஒன்று சேர்கிறார்கள். வாலிபர்கள் ஒன்று சேர்ந்து இந்திய கழகம் என்று சொல்லக்கூடிய ஒரு கழகத்தை ஏற்படுத்தி அதற்கு தளபதியாக பகதூர் ஷா என்று சொல்லக்கூடிய ஒரு அரசரை தளபதியாக வைக்கிறார்கள். கிட்டத்தட்ட ஓராண்டு காலம் பல போராட்டங்களை நடத்துகிறார்கள், பலவிதமான விஷயங்களை செய்கிறார்கள். ஆனால் கடைசியாக அந்த எல்லா விதமான அந்த கழகத்தையும் அந்த ஆங்கிலேயர்கள் தங்களுக்கு உள்ளாக கொண்டு வந்து விட்டார்கள். கொண்டு வந்ததோடு மட்டுமல்லாமல் பேரரசர் பகதூர் ஷா அவர்களையும் சிறையில் அடைக்கப்பட்டார்கள். பலவிதமான கொடுமைகள் அந்த சிறையிலே. எந்த அளவிற்கு என்று சொன்னால், காலை உணவு நேரம் ஒரு பெரிய தட்டிலே ஒரு துணியை மூடி அந்த மன்னரிடம், அந்த அரசரிடம் கொண்டு வருகிறார்கள். கொண்டு வந்து அந்த அரசரிடத்தில் கூறுகிறார்கள், இவ்வளவு ஆண்டு காலமும் எங்களுடைய கம்பெனியை மூட வைத்தீர்களே, அந்த மூடி இருந்ததற்கு பரிசுதான் இது என்று அந்த துணியை விளக்குகிறார்கள். அந்த தட்டிலே பார்ப்போம் என்று சொன்னால் தாங்கள் ஆசை ஆசையாய் வளர்த்த இரண்டு மகன்களுடைய தலை மட்டும் அந்த தட்டிலே இருக்கிறது. இதெல்லாம் எதற்காக? தங்களுடைய கம்பெனியை, தங்களுடைய வியாபாரத்தை நடக்க விடாமல் ஆக்கியதற்காக அவர்களுடைய இரண்டு மகன்களையும் சுட்டு கொலை செய்துவிட்டு தலையை மட்டும் அந்த தட்டிலே வைத்து காட்டுகிறார்கள் என்றால் அந்த மன்னர்கள் எல்லாம் எந்த அளவிற்கு தியாகத்தை செய்திருப்பார்கள். எனவே அன்பானவர்களே, நாம் எல்லாம் இன்றைக்கு இந்த நாட்டிலே மகிழ்ச்சியாக இருக்கிறோம் என்றால் எந்த அளவிற்கு மகிழ்ச்சியாக இருக்கிறோமோ அந்த அளவிற்கு கஷ்டங்களை அனுபவித்தவர்கள் நம்முடைய முன்னோர்கள். இன்றைக்கு ஒரு சினிமாவை எடுத்துக்கொண்டு இன்னைக்கு இருக்கக்கூடிய தலைமுறைகளிடத்திலே சென்று இந்த சினிமாவிலே நடித்து நடித்திருப்பவர்களுடைய பெயர்களை சொல்லு அப்படின்னு சொன்னா ஏ டு செட் அந்த சினிமாவிலே யார் யாரெல்லாம் நடித்தார்களோ அவர்களுடைய பெயர்களை அப்படியே சொல்லக்கூடிய இன்றைய தலைமுறை சுதந்திரத்திற்காக பாடுபட்ட நம்முடைய முன்னோர்களுடைய பெயர்கள் ஒரு பத்து பேரை சொல்லுன்னு சொன்னா எதுவும் தெரியாது. காரணம், நாம் நம்முடைய பிள்ளைகளுக்கு சொல்லக்கூடிய விதம் அவ்வாறு. எத்தனையோ நபர்கள் சுதந்திரத்துக்காக பாடுபட்டார்கள். சில ஒரு சில வரலாறுகளை படித்து பார்த்தோம் என்று சொன்னாலே நம்முடைய மனதிற்கு அவ்வளவு கஷ்டமாக இருக்கும். ஆனால் பல நூற்றுக்கணக்கான பல ஆயிரக்கணக்கான நபர்கள் இஸ்லாமியர்கள் இந்த சுதந்திரத்திற்காக பாடுபட்டிருக்கிறார்கள். எனவே அன்பானவர்களே, நாம் இன்றைக்கு சுதந்திரமாக தொழுது கொண்டிருக்கிறோம் என்றால், சுதந்திரமாக வியாபாரம் செய்து கொண்டிருக்கிறோம் என்றால், சுதந்திரமாக எங்கு வேண்டுமானாலும் சென்று வருகிறோம் என்று சொன்னால் அதற்கு காரணம் அன்றைக்கு செய்த அந்த தியாகம்தான். ஆனால் ஆயிரம் தான் அவர்கள் தியாகம் செய்தாலும் இன்றைக்கு இருக்கக்கூடிய எத்தனையோ அறிஞர்கள் சொல்லக்கூடிய ஒரு விஷயம், அந்த ஆங்கிலேயர்களிடமிருந்து சுதந்திரத்தை வாங்கி கொடுத்து விட்டார்கள். ஆனால் இன்றைக்கு நாம் சுதந்திரம் இல்லாமல் தான் இருக்கிறோம். என்னதான் சுதந்திரத்தை அவர்கள் வாங்கி கொடுத்தாலும் இன்றைக்கும் நாம் சுயமாக எதுவும் செய்யாமல் இருந்து கொண்டிருக்கிறோம். நாம் நினைத்தது போல ஆடை அணிய முடியவில்லை, நாம் நினைத்தது போல சாப்பிட முடியவில்லை, நாம் நினைத்தது போல சம்பாதிக்க முடியவில்லை. எல்லாவற்றிற்கும் ஒரு அரசு ஒரு வழிமுறையை, ஒரு தடையை நிர்ணயித்திருக்கிறது. ஒரு நபர் வியாபாரம் செய்கிறாரா, இவ்வளவுதான் சம்பாதிக்க வேண்டும், அதற்கு மேல் சம்பாதித்தால் அரசாங்கத்திற்கு கொடுக்க வேண்டும். ஒரு நபருடைய வீட்டிலே இந்த அளவுதான் நகை இருக்க வேண்டும், அதற்கு மேல் இருந்தது என்று சொன்னால் அரசாங்கத்திடம் கொடுக்க வேண்டும். இப்படியாக பலவிதமான சட்டங்களை உருவாக்கி இன்றைக்கு சுதந்திரம் என்று சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை நம்மிடமிருந்து எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். எனவே அன்பான சகோதரர்களே, பெரியோர்களே, இந்த சுதந்திர நாளிலே நம்முடைய முன்னோர்கள் செய்த அந்த தியாகத்தை நாம் நினைவு கூறுவது நம்மின் மீது கடமையாக இருந்து கொண்டிருக்கிறது. எப்படி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபத்ஹ் மக்கா என்று சொல்லக்கூடிய அந்த நாள் அவர்களுக்கு ஒரு சுதந்திர தினமாக இருந்தது. அந்த விஷயத்தை இன்றளவும் நாம் பேசிக் கொண்டிருக்கிறோம். அதே போல ஆனால் இந்த சுதந்திரம் இருக்கிறது அந்த அளவிற்கு ஈடாக வராது. அந்த சுதந்திரம் என்பது வேறு, இந்த சுதந்திரம் என்பது வேறு. எனவே அன்பானவர்களே, நம்முடைய முன்னோர்களினுடைய வரலாறுகளை எடுத்து கூறி நாமும் கற்று இனி வரக்கூடிய வருங்காலத்திற்கும் கற்பித்துக் கொடுப்பது நம்மின் மீது ஒவ்வொரு கடமையாக இருக்கிறது. முன்னால் ஹசரத் சொல்லியது போல எந்த சமூகம் வரலாறை மறக்குமோ அந்த சமூகம் சீக்கிரமாக அழியும் என்பதாக சொல்லுவார்கள். ஆனால் நம்முடைய வரலாறுகள் எல்லாம் பாதுகாப்பாக வைக்கப்பட்டுள்ளது. இன்றைக்கு எத்தனையோ புத்தகத்தை எடுத்து பார்த்தோம் என்று சொன்னால் எப்படி அந்த சுதந்திரம் ஆரம்பித்ததிலிருந்து அந்த சுதந்திரம் எப்படி கிடைத்தது வரை என்று பல நபர்களும் பல வரலாற்றை ஆராய்ந்து எத்தனையோ கித்தாபுகளை எடுத்து எழுதியிருக்கிறார்கள். இது போன்ற கித்தாபுகளை எல்லாம் நம்முடைய பிள்ளைகளுக்கு வாங்கி கொடுக்க வேண்டும். எனவே அப்படி சொன்னோம் என்று சொன்னால் இந்த நாட்டிலே நாமும் நிம்மதியாக வாழ்ந்து வரலாற்றை தெரிந்து சுதந்திரமாக இருப்பதற்கு அது ஒரு வழியாக இருக்கும். எனவே இந்த நன்னாளிலே அல்லாஹ் தாலா எந்த விதமான சோதனைகளாக நமக்கு இருக்கிறதோ அந்த சோதனைகளை அல்லாஹ் தாலா போக்குவானாக. எல்லாம் வல்ல அல்லாஹ் தாலா இந்த இந்தியாவிலே எங்கெல்லாம் முஸ்லிம்கள் கஷ்டப்படுகிறார்களோ அவர்களுடைய கஷ்டங்களை எல்லாம் அல்லாஹ் தாலா நீக்கி வைப்பானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.